அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் விதி முடிவதற்கு முன்பே இறந்தாரா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் நல்லா இருந்தார், ஆரோக்கியமாக இருந்தார், பெருசாக எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஆனால் திடீர்னு இறந்துட்டார், எங்களால் நம்பவே முடியல அவர் இறந்துட்டார் அப்படிங்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக சில பேர் எப்படின்னா, அவர் ஜோசியர் சொல்லியிருப்பாங்க, இல்லைம்மா இவருக்கு ஆயுசு 80 வயசு இருக்குது, ஆனால் அதுக்கு முன்பாகவே இறந்துட்டார் அப்படின்னுலாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டு விதமான கேள்விகள் தோன்றும். ஒன்று, இவர் விதி முடிவதற்கு முன்பே இறந்து விட்டாரா அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்ற கேள்வி. ரெண்டாவது, அது எப்படி ஒருவர் விதி முடிவதற்கு முன்பே இறக்க முடியும்? விதிப்படி தானே நடக்கும், என்ன எழுதியிருக்கோ அதன்படி மட்டுமே தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, அது எப்படி விதி ஒன்றாகவும் நடந்தது ஒன்றாகவும் இருக்க முடியுன்ற கேள்வி ரெண்டு எழும் இல்லையா? இதுக்குங்க ஃபஸ்ட்டு ஒரு ஜோதிடர் வந்து 80 வயசுன்னு சொன்னார் அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி வைங்க. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய விதி என்ன, அவருடைய விதிப்படி அவருடைய ஆயுள் என்ன, அவர் விதி முடிவதற்கு முன்பே இறந்துட்டாரா இல்லை விதி முடிஞ்சு தான் அனுபவிச்சு தான் இறந்தாரா அப்படின்றதையெல்லாம் சொல்லக்கூடிய தகுதிங்கிறது வந்து உங்களுடைய அன்புக்குரியவருடைய ஆன்மாவை சார்ந்ததுன்றதை புரிஞ்சுக்கணும். அது அனுமதிக்காமல் வேறு எந்த சக்தியும் உங்களுக்கு அதை சொல்லாது. நீங்கள் கும்பிடும் சிவனாக இருந்தாலும் சரி, விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, அந்த ஆன்மாவினுடைய நிர்ணயம் அது வந்து சொல்ல விருப்பப்படவில்லை என்றால் அதை மதிப்பார்கள். அப்போது யாருடைய விதி கேட்கின்றீர்களோ அவர்தான் அதுக்கு அதிபதி, அவர்தான் அதை சொல்ல வேண்டும். எப்படி சொல்லுவாங்க, எப்போ சொல்லுவாங்க, எப்போ சொல்ல மாட்டாங்கன்ற கேள்விக்கு பதில் என்னென்னா, எப்போது சொல்வார்கள்னா அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக அவங்க கருதுனாங்கன்னா, தெரிந்து கொள்ள வேண்டியது ஏதோ ஒரு வகையில் உங்களோட பரிணாம வளர்ச்சிக்கு உதவும், ஏதோ ஒரு அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் வாழ்க்கையில் நகர்றதுக்கு அது தேவைப்படும்னா கட்டாயம் உண்டு. ரெண்டாவது, எப்போது அதை சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு சொன்னால், அதை சொல்வது என்பது உங்களுடைய விதி நிர்ணயத்திற்கு இடர்பாடாக இருக்கும், முரண்படும். அது நீங்கள் எந்த பாதையை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டுமோ அதற்கு அது தடை, நீங்கள் அல்லது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னா அதை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். சரி, எப்படி சொல்வார்கள்? சொல்லணும்னு முடிவு பண்ணான்னா உங்களுக்கு கனவின் வழியாக சொல்லலாம், இல்லைன்னா நீங்கள் எதிர்பாராமல் ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்கலாம், யாரோ உங்களோட சொந்தக்காரங்கன் மூலமாக, தெரிஞ்சவங்க மூலமாக. அப்போ ஜோதிடர் வந்து கணிக்கிறாரே, அது உண்மையிலேயே கணிப்பு தானன்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர் விதியை ஆராய்ந்து சொல்வதில்லை, கிரக நிலையில் வச்சு தான் சொல்கிறார். அது உண்மையான அனுபவமாக, அதாவது உண்மையான விதியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை அவர் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில், யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறார். இந்த கிரகங்கள் இங்கே இருந்ததுன்னா இதுக்கு இவ்வளோ ஆயில்னு சொல்லி. ஆனால் அது உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த கணிதத்தை தாண்டியது விதி.
அது விதியை புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஜோதிடர், யார் இறந்தாங்களோ அந்த ஆன்மாவினுடைய உதவி தேவைப்படும் அது ஜோதிடருக்கு. இப்போ 5 குழந்தைங்க ஒரே நேரத்தில் பிறக்குதுன்னு சொன்னால் அந்த 5 குழந்தைகளும் ஒரே நேரத்தில் திருமணம் செய்யாது, ஒரே நேரத்தில் குழந்தை பெற்றுக்கொள்ளாது, ஒரே நேரத்தில் மரணமடையாது. ஆனால் ஜோதிடருடைய கணிப்பு ஒன்றாகத்தான் இருக்கும். ஏன் மாறுபடுது ஒன்று ஒன்றுக்கும் ஒரே நேரத்தில் பிறந்தாலும்னு சொன்னால் விதி நிர்ணயம், பிறப்பின் நோக்கம் என்பது வேறு வேறு. அப்போது ஜாதகத்துக்கு மேலே ஒரு சட்டில் ரியாலிட்டி இருக்குது, அதற்கு மேல் ஒரு நிஜம் இருக்கின்றதுன்னா பிறப்பின் நோக்கம், விதி நிர்ணயம் என்ற அந்த படி ஃபில்டர் ஆகி வருது. அந்த 5 பேர்த்துக்குமே அந்த நோக்கம் நிறைவேற அந்த பிறக்கின்ற நேரம் என்பது சரியாக இருக்குது. அதனால் ஒரு ஜோதிடரால் வந்து 100%லாம் கணிச்சு சொல்லிட முடியுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒரு ஆர்வம் வருகிறது, உற்சாகம் வருகிறது, ஒரு ஜோதிடரிடம் செல்ல வேண்டும் அல்லது குறிப்பிட்ட ஜோதிடரிடம் செல்ல வேண்டும்னா நீங்கள் அதை பின்பற்றுங்கள். ஏன்னா உங்களுடைய ஆன்மா அனுமதிக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும் போது சில சமயங்களில் ஜோதிடர் வழியாக அது சொல்வதும் உண்டு. அப்போ உங்களுக்கு ஒரு ஆர்வம், உற்சாகம் வரும். இல்லைன்னா தானாகவே உங்களை தேடி வரும். நீங்கள் மைண்டை கன்வின்ஸ் பண்ணி சரி இந்த ஜோதிடர் தான் போய் பார்ப்போமே அப்படிங்கிறதல்ல, ஆர்வம் உற்சாகம் இல்லைன்னா அது தானாக வரும். இப்படித்தான் நீங்கள் அதை தெரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருந்தால். அப்போது அவர் விதி முடிஞ்சு தான் இருந்தாரா முடியாமல் இருந்தாரான்ற குழப்பம் தேவையற்றது. அதை அவரிடமே கேளுங்கள், அவரிடமே விட்டுவிடுங்கள் என்று தான் சொல்வேன். யாரிடம் விட்டுவிட வேண்டும்? உங்களுடைய இறந்தவர் யாரோ அவருடைய ஆன்மா. சரிங்களா? ப்ரே பண்ணுங்க, கேளுங்க, அவரிடமே விட்டுவிடுங்கள். அவசியம்னா கட்டாயம் சொல்லுவார், சொல்ல வேண்டிய நேரத்தில். சரி, விதி முடிவதற்கு முன்பே ஒரு மனிதன் எப்படி இறக்க முடியும்? அதுதான் விதிப்படி தான் நடக்கும் கேட்டிங்கன்னா, விதியை நீங்கள் இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விதிங்கிறது வந்து ஒரு ரோஜா பூ மாதிரி, ஒரு ஒற்றை ரோஜான்னு வச்சுக்கோங்க. அந்த ரோஜாவை நீங்கள் விரிச்சிங்கன்னா நிறைய இதழ்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய விதி என்பது வந்து ஒரு ஒற்றை விதின்னு பார்க்கறதுக்கு இருந்தாலும் அந்த விதிக்குள்ள நிறைய உப விதிகள், எப்படி ஒரு பூவுக்குள்ளே நிறைய இதழ்கள் இருக்கோ அது மாதிரி பூவுக்குள்ளே ஒரு 50 இதழ் 60 இதழ் இருக்கலாம். ஆனால் உங்களுதில் வந்து கோடிக்கணக்கான உபவிதிகள் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொன்றும் மைக்ரோ செகண்டில். இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து இப்படி வணக்கம்னு சொல்லாமல் நேரடியாகவே பேசியிருக்கலாம். ஒரு ரியாலிட்டியில் நான் வணக்கம்னு சொல்லிட்டு இப்போ பேசலாம். இந்த ரெண்டும் வேறு வேறு ரியாலிட்டிஸ் தான். அந்தளவுக்கு டிஃப்ரென்ஷியேட்டடாக இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னால், அவர் 80 வயசில் மரணம் அடைந்தாலும் சரி, அப்படின்னா 80 வயசில் மரணம் அடைகிறாருன்னா அந்த விதிக்குள் இருக்கக்கூடிய 80 வயதில் மரணம்ன்ற உபவிதியில் அவருடைய அலைவரிசை இருக்கின்றது. அதை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறாருங்கிறதுனால அவர் அந்த விதி நிர்ணயத்தில், அந்த உபவிதியினுடைய நிர்ணயத்திற்கேற்ப இறக்கிறார். ஆனால் அவருடைய மனதினுடைய அலைவரிசை என்பது வந்து வேறு ஒரு உபவிதியில் இருக்கிறது. அந்த உபவிதி என்பது வந்து பார்த்திங்கன்னா நிறைய குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய லிவரெல்லாம் டேமேஜ் பண்ணிவிட்டு ஒரு 65 வயதிலேயே இறந்து விட வேண்டும்ன்ற அதை நோக்கி போகிறாருன்னா அந்த விதிக்குள் இருக்கக்கூடிய இந்த உபவிதியில் அவருடைய விதி நிர்ணயம், அவருடைய நிர்ணயம் என்பது, அவருடைய அலைவரிசை என்பது பிரயாணப்பட்டு கொண்டிருக்கின்றதுங்கும் போது அந்த இதில் உபவிதியை அவர் தேர்ந்தெடுக்கிறார். அப்போ அவர் எப்படி இறந்தாலும் சரி, எப்போ இறந்தாலும் சரி, அனைத்தும் அவருடைய விதிக்கு உட்பட்டது தான். விதிக்கு வெளியே ஒன்று நிகழ்வதில்லை. ஒருவருக்கு மரணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மரணம் மட்டுமே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எந்தெந்த உபவிதியை நோக்கி போகிறாரோ அது மாதிரி. இப்போ தற்கொலை பண்ணிட்டீங்கன்னா அப்படி அந்த அந்த கணத்தில் வந்து இறக்கக்கூடிய விதின்னு ஒன்று இருக்கலாம். அது தற்கொலை பண்ணவில்லை என்றாலும் வேறு ஒரு விதி நிர்ணயத்தை நீங்கள் நோக்கி போகலாம். அதில் அந்த நிர்ணயத்திற்கு என்ன மரணமோ அதை நோக்கி நீங்கள் பண்ணலாம். நல்லா சாப்பிட்டீங்கன்னா ஒரு விதி, நல்லா சாப்பிடாம உங்களை நீங்கள் காய வச்சிங்கன்னா அது வேறு ஒரு உபவிதி. ஆனால் அனைத்தும் அந்த ஒரு விதி நிர்ணயத்திற்குள் தான் அடங்கியுள்ளது. புரியுதுங்களா? இந்த விதியை வந்து ஒரு வீடியோ கேம் கேசட் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ கேமை நீங்கள் எப்படி விளையாடுறீங்களோ அதற்கேற்றபடி உங்களுக்கு அந்த விளையாட்டில் நீங்கள் சக்ஸஸ் கிடைக்கும். அதற்கேற்ற பலன் இல்லைங்களா? நல்லா விளையாடலைன்னா ரிசல்ட் கிடைக்காது. அதே மாதிரி தான் இங்கே அனைத்தும் முக்காலங்களும் படைக்கப்பட்டு விட்டன. அப்போது எது நடந்தாலும் அந்த இப்போ வீடியோ கேம் விளையாடுறீங்கன்னா அந்த டிவியில் தெரிகிற எல்லா காட்சிகளும் ஏற்கனவே வடிவமைக்கப்பட்டது தான். புதுசாக நீங்கள் எதையுமே உருவாக்கலை இல்லையா? அது மாதிரி தான் விதி. அப்போது சின்ன வயசில் இருந்தாலும் சரி, நடு வயசில் இருந்தாலும் சரி, 80 வயசில் இருந்தாலும் சரி, அவர் வந்து அந்த விதிக்குட்பட்டதான். ஆனால் சின்ன வயசில் ஒரு இறந்துட்டாருன்னு சொன்னால் அவர் வந்து அல்பாயுசில் போயிட்டாருன்னு முடிவு பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. சில சமயங்களில் அவருடைய பிறப்பின் நோக்கமே இளம் வயது வரைக்கும் வாழ வேண்டும் என்பதுதான், இல்லை நடு வயது வரைக்கும் வாழ வேண்டும் என்பதுதான், திருமணம் ஆகாமலே இருக்க வேண்டும் என்பதுதான்னா அது அதன்படி தான் அது நடக்கும். அப்போ அவருக்கு வேறு எந்த உபவிதிகளும் அதில் இருக்காது. நிறைய உபவிதிகள், அதாவது நீண்ட ஆயுள்ன்ற உபவிதி இருக்காது. அவங்களோட பிறப்பின் நோக்கமே இந்த இளம் வயது பருவத்தோடு இந்த பூமி வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும்னா அந்த இளம் வயதிலேயே தான் அவங்களுடைய இது முடியும். அப்போ நீங்கள் என்ன நினைக்கக்கூடாதுன்னா, சின்ன வயசில் இறந்துட்டார் அப்படிங்கிறதுனால பெரிய ஆயுள் ஒன்று இருக்குது, ஆனால் அதுக்கு முன்னாலே ஒரு கண்டத்திலேயோ இல்லை ஒரு விபத்துலேயோ இறந்துட்டாருன்னு முடிவு பண்ண தேவையில்லை. அது ஒரு ஒரு விதிக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அதனால தான் சொன்னேன், அவருடைய உண்மையான விதி நிர்ணயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதை அவங்களுடைய அன்புக்குரியவர் யார் இறந்தாங்களோ அவர்களுடைய ஆன்மா தெரிவித்தால் தான் உண்டு. அதற்கு அது விருப்பப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக அவர் இறந்துட்டாரு, ஆனால் ஒரு சாந்தி அடையாத நிலையில் இருக்காருன்னா அவர் விதியை அவர் சரியாக சொல்ல மாட்டார். சாந்தி அடைந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு தான் அது இருக்கும். அது சாந்தி அடைந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இல்லைன்னா ஒரு சாந்தி அடைந்த பின்னும் மறுபடியும் பூமிக்கு நோக்கி அந்த ஒரு தெய்வமாக ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு வந்து அவர்கள் வந்து அதை தெரிவிக்கலாம். ஏன்னா சாந்தி அடையாதவர்களுக்கு வந்து தான் மரணம் அடைந்ததே தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படிங்கும்போது அவர்களுக்கு அதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு வேறு ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை. அது அந்த அலைவரிசையில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்மாக்களால் அதை தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் முக்கால்வாசி பேர் 90% பேர் வந்து இறந்ததுக்கு பிறகு சாந்தி அடையாத நிலையிலே இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள், சில வாரங்கள், சில மாதங்கள் இருந்துட்டு மறுபடியும் சாந்தி அடைந்த நிலைக்கு சென்று விடுவார்கள். சரிங்களா? அப்போது விதி முடிவதற்கு முன்பே இறந்துட்டாரா இல்லை விதி முடிந்துதான் இறந்தாரான்ற குழப்பம் உங்களுக்கு தேவையில்லை இல்லையா? அது எப்படி இறந்தாலும் விதிக்குட்பட்டது தான். ஒரு உபவிதியில் ஒரு சின்ன வயசில் இருக்கிறார், இன்னொரு உபவிதியில் 80 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். அப்படி அந்த உபவிதி இதுக்கு மேலும் அந்த மரணம் என்பது ஒரு நீண்ட நாள் வாழ்ந்து இறக்க வேண்டிய சாத்தியம் உள்ளதானா அதை தெரிவிக்க வேண்டியது, அந்த தெரிவிக்கும் ஞானம் என்பது அவருடைய ஆத்மாவிற்கு சொந்தமானதுன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஆனால் அவர் எப்படி நடந்தாலும் அந்த விதிக்கு உட்பட்டு தான் நடக்கின்றதுன்றதையும் புரிஞ்சிருப்பீங்க இல்லையா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவாகுதில்லை. இதில் மனசஞ்சலம் எதுவுமே தேவையில்லை, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கவனம் என்பது அவரிடம் கேள்வி கேட்டு பதில் எவ்வாறு வருகிறதுன்றதை உணர்தலில் இருக்கட்டும். சரிங்களா? நம்ம ஊரில் ஆன்மீகம் வந்து நிறைய குழப்பி விட்டுரும். தெளிவாக இருக்க வேண்டும். மனத்தெளிவு தவிர்த்து ஒரு மிகப்பெரிய வரம் எதுவுமே கிடையாது. யாரெல்லாம் தன்னுடைய அன்புக்குரியவர்களை இழந்து விட்டோம்னு வாடுறாங்களோ அவர்கள் உங்களுடன் தான் இருக்கிறார்கள். இந்த வீடியோ என்பது கூட அவர்களால் காட்டப்படும் ஒரு சமிஞ்சையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் உண்மையும் கூட. சரிங்களா? ஒன்று உங்களுடைய அன்புக்குரியவர்களே காட்டியிருக்கணும், இல்லைன்னா உங்களுடைய இறை வழிகாட்டுதல் என்பது இதை காட்டியிருக்க வேண்டும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகளுக்கோ ஆலோசனைகளுக்கோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வேணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு counselling session புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக, it's a paid counselling. N WhatsApp நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு மிக முக்கியமான காரணம். நான் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷிஃப்ட்ஸ் வந்து தெளிவின் வழி பார்த்ததுக்கு பிறகு தான் எனக்கு நிகழ்ந்திருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் உண்மைனா, இந்த சேனல் நான் எப்படி எனக்குள்ள மகிழ்ச்சியும் மாற்றத்தையும் உணர்ந்தேனோ அதே போல் மகிழ்ச்சியும் மாற்றம் பிற மக்களையும் அது சென்றடைய வேண்டும். என்னைப் போலவே இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பல மக்களை அது சென்றடைய வேண்டும். அதுக்கு இந்த சேனலை நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதனுடைய வளர்ச்சிக்காக மேலே என்னுடைய ஜிபே நம்பர் இருக்குது, நீங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். இல்லைன்னா தெளிவின் வழிக்கு பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதுக்கும் கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். மாற்றத்திலிருந்து வரும் பொருள்தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை மாற்றிக்கொள்வதற்குண்டான சரியான தகுதி உங்கள் மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான். சரிங்களா? தானமாக வரும் பொருள் அல்ல என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் லிசன் டு your intuition. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.